திருவாரூர் மாவட்டம் என்கண் என்கிற சிற்றூரில் அமைந்துள்ள பெரியநாயகி சமேத பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் தனி சன்னதியில் எழுந்தருளி வரும் முருகப்பெருமான் இறையன்பர்கள் இழந்தவற்றை திரும்ப கிடைக்க அருள் பாலித்து வருகிறார். வாருங்கள், முருகப்பெருமானின் அருளாற்றல் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
பிரணவ மந்திரத்திற்கு அர்த்தம் தெரியாததால் பிரம்மாவிடமிருந்த படைப்பு தொழிலை முருகப்பெருமானே மேற்கொண்டார். இதையடுத்து படைப்பு தொழிலை பெற்றுத்தரும்படி சிவபெருமானை தனது 8 கண்களால் பிரம்மா பூஜித்தார். அதன் பலனாக முருகப்பெருமானை அழைத்த சிவபெருமான் தனக்கு பிரணவ மந்திர உபதேசம் செய்தது போல் பிரம்மாவுக்கும் உபதேசம் செய்து படைப்பு தொழிலை அவரிடமே தரும்படி கூறினார். அதன்படி பிரம்மாவுக்கு முருகப்பெருமான் பிரணவ உபதேசம் செய்து படைப்பு தொழிலை மறுபடியும் பிரம்மாவிடம் ஒப்படைத்த தலமே என்கண் என அழைக்கப்பட்டு வருகிறது. கண் பிரச்சனை உள்ளவர்கள் புராண பெருமையும் வரலாற்று பெருமையும் கொண்டுள்ள என்கண் திருத்தலத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரரை வழிபட்டு வந்தால் நோய் நீங்கும் என்பது ஐதீகம். கண் பார்வை குறைந்தவர்கள் 12 தமிழ் மாதங்கள் தொடர்ந்து விசாக நட்சத்திர நாளில் குமார தீர்த்தத்தில் நீராடி சண்முகார்ச்சனை செய்து முருகப்பெருமானை வழிபட்டு வர முழுக்கண் பார்வையும் கிடைக்கும். இங்குள்ள முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபட்டால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குவதாக பலன் பெற்ற இறையன்பர்கள் கூறுகின்றனர். கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனை வழிபட்டால் 16 வகை செல்வங்களும் பெற்று சிறப்பாக வாழ்வதாகவும் தெரிவிக்கின்றனர். திருமணத்தடை நீங்கவும் குழந்தை வரம் கிடைக்கவும் வேலை கிடைக்கவும் வழிபட்டு பலன் பெறுகின்றனர். இதனால் கார்த்திகை நட்சத்திர நாளில் இந்த கோவிலில் இறையன்பர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் தென்திசை பார்த்து நடராஜர் அம்சத்துடன் அருள்பாலித்து வருவது தனி சிறப்பாகும். இந்த முருகப்பெருமான் தன்னை வழிபடுவோருக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் அறிவு, ஞானம் போன்றவற்றையும் வழங்கி வருகிறார். வேண்டுதல் நிறைவேறிய ஆயிரக்கணக்கான இறையன்பர்கள் தைப்பூசத்தன்று காவடி எடுத்து நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். இதனால் தைப்பூசத்தை ஒட்டி 14 நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவம் கோலாகலமாக நடைபெறுகிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் காவடிகளே கண்களுக்கு விருந்தாக அமைகின்றன.